நெஞ்சிலே வாய வைப்பானே கண்டா விரட்டி அடிப்பானே, இருக்கு ஜெயிலு தண்டனை நெருங்கி நடக்கும் நட்புக்கு. நெஞ்சிலே வாய வைப்பானே கண்டா விரட்டி அடிப்பானே, இருக்கு ஜெயிலு தண்டனை நெருங்கி நடக்கும் நட்புக்கு. வேணா நண்பா வேணா இந்த போத பழக்கமே, அதை குடிச்சு பழகி போனா நம்ம வாழ்க்கை போயிருமே. கடலை போல வாழ்க்கை பல ஆசை கிடக்குது, அதை அடையும் போது நாமும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். வாப்ப சொல்லும் பேச்ச கொஞ்சம் கேட்டு நடடா, நீயும் அவங்க காட்டும் அன்ப கொஞ்சம் எட்டி பாருடா. வாப்ப சொல்லும் பேச்ச கொஞ்சம் கேட்டு நடடா, நீயும் அவங்க காட்டும் அன்ப கொஞ்சம் கேட்டு பாருடா. கண்ணா கலங்கலுக்கும் சேரு வேணாடா, நமக்கு அன்பு காட்டும் பேரண்ட்ஸ் மட்டும் எனக்கு போதும்டா. நெஞ்சிலே வாய வைப்பானே கண்டா விரட்டி அடிப்பானே, இருக்கு ஜெயிலு தண்டனை நெருங்கி நடக்கும் நட்புக்கு. பைக்கில தினமும் சுத்தி திரிஞ்சோம், பைக்கில மூணு பேரா போனோம், ரோட்டில கவிழ்ந்து மூக்க உடைச்சோம், கடைசியில் இப்போ பெட்ல கிடக்கும். ராவடிக்கும் போது நம்ம வாழ்க்கை புரியாது, நம்ம வாழ்க்கை புரியும் போது அந்த காலம் மாறி போகும். போத பின்னாலே போனா கண்ணீரை விட்டு தானா, நம்ம காலம் மாறி போனா அப்ப படுவோம் பாடா. போத சுகர் மாதிரி உடம்ப சுக்கு நூறாக்கும், அது நஞ்சு மாதிரி உயிரை குடிச்சிய கொல்லும். போத சுகர் மாதிரி உடம்ப சுக்கு நூறாக்கும், அது நஞ்சு மாதிரி உயிரை குடிச்சிய கொல்லும். வேணா நண்பா வேணா இந்த போத பழக்கமே, அதை குடிச்சு பழகி போனா நம்ம வாழ்க்கை போயிருமே. கடலை போல வாழ்க்கை பல ஆசை கிடக்குது, அதை அடையும் போது நாமும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். பாதியில் வந்த நட்பை நம்பி ஆதியில் வளர்ந்த அன்பை விட்டேன். நாதிய போல நாரடிச்சி நண்பனை நம்பி கெட்டு போனோம். பேச்சு மட்டும் நல்லா உன்னை கவுத்து போட்டான் மெல்ல, என்ன என்ன சொல்லி அட போதையில தள்ளி அவன் சொன்னானே பொய்ய, அதை நானும் கொஞ்சம் நம்ப. ஒரு போத வாழ்க்கை என்ன அங்க மறந்து போனோமே. போதையில வாழ்க்கை போகுண்டா, அதால நாசமாகுண்டா, நரகில் சேர்த்து வைக்குண்டா, நமக்கு நஷ்டமாகுண்டா. போதையில வாழ்க்கை போகுண்டா, அதுல நாச நாசமே, நரகில் சேர்த்து வைக்குண்டா, நமக்கு நஷ்டம் நஷ்டமே. வேணா நண்பா வேணா இந்த போத பழக்கமே, அதை குடிச்சு பழகி போனா நம்ம வாழ்க்கை போயிருமே.
கடலை போல வாழ்க்கை பல ஆசை கிடக்குது, அதை அடையும் போது நாமும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். வாப்ப சொல்லும் பேச்ச கொஞ்சம் கேட்டு நடடா, நீயும் அவங்க காட்டும் அன்ப கொஞ்சம் எட்டி பாருடா. வாப்ப சொல்லும் பேச்ச கொஞ்சம் கேட்டு நடடா, நீயும் அவங்க காட்டும் அன்ப கொஞ்சம் எட்டி பாருடா. கண்ண கலங்க வைக்கும் செயலு வேணாண்டா நமக்கு, அன்பு மட்டும் பேரண்ட்ஸ் மட்டும் எனக்கு போதும்டா.